வணக்கம் மக்களே, யாருமே எதிர்பாராத ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. பயங்கரவாத தாக்குதல் வந்து காஷ்மீரில் உள்ள பெஹல்காம் இடத்துல வந்து நடந்திருக்கு. பெஹல்காம் இடங்கிறது இந்தியாவோட மினி சுவிட்சர்லாந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ டூரிஸ்ட் எல்லாருமே வந்து போகிற இடம். அந்த இடத்துல ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்குது. அதுக்கு வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து கடுமையாக வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நடந்த காட்டுமிராண்டித்தனமான பயங்கரவாத தாக்குதலில் பல பேர் அப்பாவி மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ இந்த கோழைத்தனமான இழிவான வன்முறை செயலை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் வந்து தமிழர்கள் யாருமே பாதிப்படையலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது என்னங்கிறது தெரியலை. அதே மாதிரி இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் நடத்தியிருக்காங்க. காஷ்மீரில் வந்து இந்த மாதிரியான பல சம்பவங்கள் நடக்குது. நாம் வந்து ரீசெண்டாக இப்போ வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சது அமரன் படம் பார்த்தோம். அதில் வந்து ஒரு கேரக்டர் உண்மையாகவே எப்படி இருந்தாங்க, அதில் வந்து என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணாங்கன்னு பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு 1000க்கும் மேலே ஸ்டோரிஸ் இருக்கும் போல இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. தளபதி விஜய் வந்து அவர்களோட கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலம் அங்கே உள்ள மக்கள் எல்லாம் கூடிய விரைவில் வந்து குணமடைஞ்சு விரைவில் வந்து அவங்களோட நார்மல் நிலைமைக்கு வரணும்னு சொல்லி நாமளும் வேண்டிக்குவோம்.